எங்களை ஏன் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றீங்க?
என்னடா கேள்வி இது? உங்க ஒப்பனே நான் ஏத்து கேட்டதில்ல, நீ கேட்கிற போட உள்ள போய் விளையாடு.
கல்விக்கு தடை போட காரணம்
அதுவா, வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போட்டு பழக்கம்.
குடும்பத்தை அழிச்சது போதாதா? வளர என் குழந்தைகளை அழிக்க பாக்குறீங்களா? இத பாருங்க, உங்க விளையாட்டெல்லாம் அவரோட நிறுத்திக்கிங்க. குழந்தைகளை தடுக்க உங்களுக்கு உரிமை கிடையாது. சாந்தி, மோகன் வாங்க. ஏய், தைரியம் இருந்தா என்ன கொலை செய். இந்த கத்திக்கோ மிரட்டலுக்கோ பயந்து நாங்க இல்லை. மேல ஒருத்தரை நடைப்பிடமா ஆக்கி வச்சிருக்கீங்களே, அவருக்காக, என் புருஷன் உயிருக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அளவுக்கு மீறி போறீங்க. நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன். அத்தா, அத்தா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? இந்த வீட்டு நிலைமை எங்க போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? பேசுங்க அத்தா, பேசுங்க. பாத்தீங்களா அத்தா, பாத்தீங்களா? யாரோ ஒருத்தி சிரிக்கிறா. அந்த அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோம். உண்மையை சொல்லுங்க, யார் இவங்கெல்லாம்?
உண்மையை நான் சொல்றேன். உன் புருஷனுக்கு இனிமே நான் தான் பொண்டாட்டி.
அந்த உரிமை என்ன தவிர வேற யாருக்குமே கிடையாது.
அத அவர் வாயால சொல்ல சொல்லு. அப்பயே தங்கச்சி சொன்னா செகண்ட் ஒய்ஃபான்னு வருத்தப்பட்டான். ஒரு செகண்ட் பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணாரு. அதனால தான் நாங்க இந்த வீட்டுல இருக்கிறோம்.
இல்ல ஒரு வாயால சொல்ல சொல்லி இப்பயே நானும் என் தங்கச்சி வெளியே போயிடுறோம்.
அத்தா, அத்தா, அவங்க சொல்றது என்ன உண்மையா? எனக்கு இருந்த அந்த ஒரே உரிமையை பறிச்சுட்டீங்களா? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
அட நீ என்னம்மா, அவர் என்னத்த சொல்லுவாரு? மௌனா சம்மதத்துக்கு அறிகுறின்னு தெரியலையா? ஏதோ ஒரு தலையில எழுதுறது இவ்வளவுதானே. கிருஷ்ணாராமா கோயிந்தா தலையில அடிச்சுட்டு உட்கார பேசாம.
லட்சுமி, என்னம்மா இது? ஏன் அழற? இப்ப திடீர்னு என்ன நடந்தது?
திடீர்னு எதுவும் நடக்கல அத்தை, எல்லாம் படிப்படியா தான் நடக்குது. என் ஆசைக்கு போட்டி போட்டாங்க, என் அன்புக்கு போட்டி போட்டாங்க. என்ன ஆனாலும் புருஷங்கிற உரிமை எனக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அதுக்கும் போட்டி வந்துடுச்சு அத்தை.
என்னம்மா பேசுற? நான் பார்த்து உன்னையே மருமகளாக்கிட்டு இருக்கேன். ஆண்டவனே வந்தாலும் அதை மாத்தவே முடியாது.
என்ன ஆடவரே மாத்திட்டார் அத்தை. ரெண்டாம் தாரமா அந்த விமலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அதனால அவ வீட்டோட வந்து உரிமை கொண்டாடுறாளாம்.
என்னடி இது பைத்திய மாதிரி பேசுற?
பைத்தியம் மாதிரி இல்ல, பைத்தியமே தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தைரியமா அவளே என்கிட்ட சொல்றா. அதை கேட்டு உங்க பிள்ளை அப்படியே சில மாதிரி உக்காந்து இருக்காரு அத்தை.
லட்சுமி, அப்படியெல்லாம் இருக்காதுமா, நீ தைரியமா இரு.
நான் இருக்கேன், ஆனா அவர் பக்கத்துல இருக்கிறது அவதானே.
அத்தை, நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன். தயவு செய்து தடை சொல்லாதீங்க.
அவன் வாயை திறந்து எதுவுமே சொல்லாத போது நீ ஏம்மா வீட்டை விட்டு போறேங்கிற?
அவர் வாயால வேற சொல்லணுமா? அவர் மனசு எனக்கு தெரியாதா? என் மேல உயிரையே வச்சிருக்காரு. என்ன வெளியே போன்னு சொல்றதுக்கு வாய் வராமதான் அவர் ஊமையாயிட்டாரு. நான் இன்னொருத்திய கட்டிக்கிட்டேன், என் சந்தோஷத்துக்கு குறுக்க நீ நிற்காது சொல்றதுக்கு மனசு வராமதான் அவரு மனசு கலங்கிட்டாரு. ஏன் அத்தை, நான் தான் வாழ்ந்துட்டேனே, 8 குழந்தைங்களை வேற பெத்துட்டேன், அது போதாதா எனக்கு? என்ன தடுக்காதீங்க. அந்த மேல அத்தையை பாத்துக்க, நான் போயிட்டு வர்றேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
விமலா, உங்க அத்தையை கொண்டு போய் ரூம்ல படுக்க வை.
அத்தை
பார், மருமகளுக்கு அந்த கஷ்டம் கூட கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
சீன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னா என்ன அம்மா, நமக்கு ஏதுமா சோறுங்க. வா.
அப்பா, இவர் யாரு?
என் மகன்மா, பொண்ணுக்கு கூட பிறந்த அண்ணன்.
அப்படின்னா கூட பிறந்த அண்ணனா?
அப்படியா? ஏ, இங்க ஏதாவது தப்பு நடந்து போச்சா சொல்லுங்க, அதுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
மானம் போற விஷயம், மன்னிப்பு கேட்டா போன மானம் வந்துடுமா?
அம்மா, யாரும் வயசுக்கு மீறி பேசக்கூடாது. இது பொம்மை விளையாட்டு இல்லை, குடும்ப மான பிரச்சனை. எடுத்தறிஞ்சு பேசுறது தப்பு.
அண்ணே வா போலாம்.
நில்லுங்க ஐயா, நீங்க பெரியவங்க, பொறுப்புள்ளவங்க. இங்க என்ன நடந்தது நீங்க சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றது, நான் சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. பொண்ணோட அண்ணன் பெருசா பேசுறாரே, இவர் யார் தெரியுமா? ஒரு பெரிய கொலையை செஞ்ச மகா உத்தமர்.
நீ என்ன சொல்ற? என் மகன் கொலைக்காரனா? கொஞ்சம் வாயை அடக்கி பேசு.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் இருங்க. உஷா, என்னம்மா சொல்ற? உலகார நாவலை படிச்சுட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி வைக்காத, விளையாட்டு விபரீதம் ஆயிர போகுது. ஐயோ, ராத்திரியில படிச்சதெல்லாம் பகல்ல உளறியே.
அப்பா கொஞ்சம் பொறுங்க.
மிஸ்டர், நீங்க ஹோட்டல் டீலக்ஸ்ல குடிச்சீங்கல்ல, ஒரு பொண்ணோட கும்மாளம் போட்டீங்கல்ல?
யார பார்த்து என்ன சொல்ற?
சரியா தான் சொல்றேன் மிஸ்டர். ஒரு நாள் சாயந்தரம் ஹோட்டல் டீலக்ஸ்ல நீங்க ஒரு பொண்ணோட கும்மாளம் போட்டுட்டு இருந்தீங்க. அப்போ ஒரு பெரியவர் வந்தாரு, அவரை சுட்டுக் கொல்லல. ஏன் முழிக்கிறீங்க?
முழிக்கிறம்மா, இப்படி ஒரு பைத்தியம் இருக்குமான்னு யோசிக்கிறேன்.
யாரு யார் பைத்தியம்? நான் என் கண்ணால பார்த்தேன். அப்பா வாங்க போலாம்.
ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க. அம்மா, இது ஒன்ன போல ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை பிரச்சனை. தயவு செய்து பெரிய மனசு பண்ணி விசாரிக்காம எந்த முடிவுக்கு வராது.
விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்ல. என் முடிவு தான் அவங்க முடிவு. நீ ஒரு கொலகாரன் தான், சந்தேகமே இல்ல. அப்பா வாங்க போலாம்.
அம்மா, நீங்க என்ன நம்புறீங்கல்ல?
நம்புறேன்ப்பா, உன்னை நம்புறேன்.
சார், நீங்க எந்த ஊருக்கு போறீங்க?
மெட்ராஸ்.
நானும் மெட்ராஸ் வரைக்கும் டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். வழியில எங்க வேணாலும் இறங்கிக்குவேன். என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
சார், மெட்ராஸ்ல நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
மென்டல் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்.
டாக்டர், நீங்க இந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிறது ரொம்ப சௌரியமா போச்சு. ஏன்னா இந்த காலத்துல யாராருக்கு என்ன வியாதி இருக்குன்னு சொல்லவே முடியறது இல்ல. பாக்கிறதுக்கு அழகா இருக்காங்க, மூளை ஏதோ கோளாறு.
கரெக்ட், எல்லாமே கரெக்ட்.
என்ன கரெக்ட்
இனிமே எப்படியோ.
சார்? இதுதானே அபாய சங்கிலி?
ஆமா. ஏமா வண்டி ஓடும்போது புடிச்சு இழுக்க போறியா?
இழுத்தாலும் இழுப்பேன். ஏன்னா இந்த காலத்துல கொலகாரம் கூட அழகா இருக்கும். எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்.
கரெக்ட்.
எது கரெக்ட்? எறும்பு புத்த பாம்பு புத்துன்னு நினைக்கிறவங்களை பத்தி என்ன சொல்றது?
விவரம் புரியாதவங்க தான் சொல்லணும்.
கரெக்ட்.
எது கரெக்ட்னு போக போக தெரியும். பதுங்கிறதால புலி பயப்படுதுன்னா நான் ஏமாற மாட்டேன் சார்.
கரெக்ட்.
பாயறதுனால பூனைய புலின்னு நான் ஏமாற மாட்டேன் சார்.
ஆளை கொண்ட புலிய அடையாளம் கண்டுகிட்டேன் சார். அது சுட்டு தள்ளாம விட போறதில்ல.
பால்ல பூனை வாய வச்சதுக்கு அப்புறம் அந்த பாலை வேற யாராவது சாப்பிட முடியுமா சார்?
கரெக்ட் கரெக்ட், சாப்பிடக்கூடாது.
அதனால அதே பூனைய புடிச்சுக்கிட்டு வந்து அந்த பாலை மறுபடியும் நான் குடிக்க வைக்கிறேன். என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன்.
அதுதான் இங்க நடக்காது.
நடத்தி காட்டுறேன்.
பாக்கலாமா?
பாக்கலாமா?
பாக்கலாம்.
பாக்கலாங்க.
என்ன சார், எங்க சண்டைய பார்த்து பயந்து புறப்பட்டீங்களா?
நான் பைத்தியங்களோட சண்டையே பார்த்திருக்கேனே. இது ஊடல், இது காதல்ல தான் போய் முடிய போகுது.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது சார். கொலைகாரனை காதல் பண்றதுக்கு நான் ஒண்ணு குருடி இல்ல.
குருடியேதான். குருட்டுத்தனமா குற்றம் சுமத்தி ஒரு பெண்ணோட கல்யாணத்தை நிறுத்துறவளுக்கு குருடின்னு தான் பேரு.
கொலை செஞ்சுட்டு இல்லைன்னு சொல்றவருக்கு என்ன சார் பேரு?
கொலையா? இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா?
என் கண்கள் தான் சாட்சி.
போலீஸ் ரிப்போர்ட் பண்ணியோ.
போலீஸ கூட்டிட்டு வர்றதுக்குள்ள இவர் ஓடிட்டாரு, அந்த பணத்தையும் கடத்திட்டாரு.
இதுக்கு என்ன மிஸ்டர் சொல்றீங்க?
சார், கொலை செய்தது வேற ஆளுன்னு நான் நிரூபிச்சுட்டா இவ என் மேல சுமத்துற பழிய வாபஸ் வாங்கிக்கணும், என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். தயாரா? தயாரா?
சார், அந்த நிமிஷமே தயார். இவர் மட்டும் அப்படி நிரூபிச்சிட்டாருன்னா எங்க அண்ணனுக்கும் இவர் தங்கச்சிக்கும் நானே கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
சண்முகா, உன்னை பார்க்க தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சுந்தரையாவா?
எங்க போற?
லட்சுமி அம்மா குழந்தைங்களோட தனி கொடுத்து நடத்துறாங்க, அவங்கள பார்க்கத்தான் போறேன்.
லட்சுமி எதுக்காக தனி குடித்தனம் நடத்துது?
இங்க நடக்கிற கொடுமையெல்லாம் தாங்க முடியாமத்தான்.
குழந்தைகளா நல்லா இருக்காங்களா?
என்னத்தை சொல்றதுங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பெற்றோர் தின விழா. குழந்தைங்க ரெண்டும் பெற்றவங்களை நினைச்சுக்கிட்டே பள்ளிக்கூடம் போயிருக்கு.
ஓ, நீ போ. சாந்தி, மோகன், சாந்தி.
என்னென்ன முழிக்கிற தெரியல? சுந்தர் மாமா, I am a little teapot.
Short and stout.
யார் மாமா அது?
துப்பறியும் சிங்கம் இல்ல சிங்கி.
சிங்கியா?
போலீஸ்.
ஓ, பொம்பளை போலீஸ்னு சொல்லுவாங்களே, இவங்க தானா? பொம்பளை போலீஸ், பொம்பளை போலீஸ். இன்னைக்கு எங்க அப்பா அம்மா யாருமே வரல, நீங்களும் மாமாவும் எங்க கூட விளையாடுவாங்களே.
நான் வரல.
அத போய் கூப்பிடுறியா? அது ஒரு மாதிரி.
அப்ப நீங்க வா மாமா.
ஓ எஸ், ஒரு பாட்டு பாட வேண்டும்.
தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.
அரசே விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். அரசே விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள். சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள்.
நம் தாத்தா காந்தி மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.
கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள். கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள். என்று ஒன்றே செய்யுங்கள், ஒன்றை நன்றே செய்யுங்கள், நன்றும் இன்றே செய்யுங்கள், நீங்கள் எதிலும் வெல்லுங்கள். வீரரில் வாழ்விலே வெற்றி மேல் வெற்றியே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள். சிங்கங்களே, வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள். நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள். பள்ளி காலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
நம் தாத்தா காந்தியும் மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணங்கள்.